லைஃப்பில் diabetic வந்து எட்டி பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு ஹெல்த்தியான ரெசிபீஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு வாட்டினா சாப்பிடுங்க. ஒன்று வந்து கிறிஸ்பியாக இருக்கும், இன்னொன்று வந்து சாஃப்டாக இருக்கும். ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் diabetic பீப்புளுக்கு வந்து சுகர் லெவல் வந்து கம்மியாகணும்னு நினச்சிங்கனாவும் இந்த தோசையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு மாதிரி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஒரு கப்பு வந்து கருப்பு உளுந்து, அது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு வந்து கோதுமை ரவை, இது ரெண்டுத்தையும் வந்து கிட்ட நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ரெண்டு வா இதுங்க வந்து நம்ம அரிசியே ஆட் பண்ண போகிறதில்ல, ஃபுல்லாக வந்து இந்த கோதுமை ரவும் கருப்பு உளுந்தில் தான் நம்ம வந்து தோசையை செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி கூட. பார்த்திங்கன்னா இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு சிக்ஸ் ஹவர்ஸ் கண்டிப்பாக ஊற வைக்கணும். அப்போ தான் அந்த கருப்பு உளுந்தில் இருந்த போதுமான சத்து வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம ஆறு மணி நேரம் வந்து ஊற வைக்கணும். ஆறு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு கரெக்டாக ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு போட்டிருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைங்க. கருப்புளுந்து ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம கர்ப்பப்பைக்கு போதுமான அளவு சத்து வேணும்னா இந்த கருப்புளுந்து ரொம்ப மெயின் ரோலாக ப்ளே பண்ணுது. நம்ம நார்மல் உளுந்து விட கருப்புளுந்து வந்து ரொம்ப ஹெல்த்தி கூட. உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டினா ரொம்ப ஹெல்த்தி கூட. இப்போ நல்லா வந்து உப்பு போட்டு நல்லா கரைச்சிட்டு ஓவர் நைட் நான் வந்து இதை புளிக்க வச்சுருக்கேன். ஓவர் நைட்டு புளிக்கும் போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து நம்மளுக்கு குட் பாக்டீரியா வந்து ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப நல்லது. இது கூட இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக நான் ராகியை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக கழுவிட்டு அடுத்த நாள் முளை வச்சேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் இந்த முளை வச்சதுக்கப்புறம் பார்த்தி நல்லா முளை வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஓவர் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளிக்க வச்சு எடுத்திருக்கோம். பாருங்கள், நல்லா புளிச்சிருக்கு மாவு. நல்லா புளிச்சதை ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சி, அதாவது கலக்கி வச்சுக்கோங்க. இது கூட ஒன்று மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி சட்னியை வந்து நம்ம இதுக்கு செஞ்சுட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வரமிளகா அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நாலஞ்சு வரமிளகா வந்து இந்த சட்னி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த தோசைக்கு இந்த சட்னி மட்டும் செய்யுங்க. இது கூட இது பிடிக்கலனா கார சட்னி கூட ட்ரை பண்ணுங்கள். பட் இந்த சட்னி நீங்கள் ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் தனியா, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம். இப்போ ஃபஸ்ட்டு வரமிளகா வந்து நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வரமிளகா இதோடு சேர்க்கும்போது கொஞ்சம் கலர் மாறிடும். ஸோ அதனால் வந்து நான் பழைய மிளகா எடுத்துருக்கிறதுனால ஃபஸ்ட்டே வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட புது மிளகா இருந்துச்சுன்னா அது கூட இந்த தனியா சீரகம் கூட ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே சூப்பராக கோல்டன் ப்ரௌனாக அது வந்து கலர் மாறிடும், அதாவது வதங்கிடும். அதுக்கப்புறம் நல்ல பெரிய சைஸ் டொமேட்டோ, ஒரு பிக் சைஸ் டொமேட்டோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் டொமேட்டோ கூட எடுத்துக்கோங்க. நல்லா க ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா நாலஞ்சு பூ பல்லு பூண்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி ஆற வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, இதில் வந்து வேர்க்கடலை எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம வந்து பொட்டுக்கடலை ஆட் பண்ண போகிறோம். பசங்களுக்கு வந்து போன் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்காக நான் வந்து பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக ரெண்டு டீஸ்பூன் இருக்கும் பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே ஆட் பண்ணிங்கன்னா சட்னியோட டேஸ்ட் மாறிடும். ஸோ கரெக்டாக ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒன்று சொன்னேன் இல்லை, இல்லை எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம dosa கூட இந்த வந்து முளைக்கட்டின ராகியை வந்து நம்ம அரைச்சி அதில் சேர்க்க போகிறோம். அது எப்படி சேர்க்க போகிறோம், அந்த டேஸ்ட்டு, அதாவது இந்த ராகியோட ஸ்மெல்லே வராமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து நான் மூணு ஸ்ப்ரவுட்ஸ் மூணு பாக்ஸஸில் ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ரெண்டு பாக்ஸஸ் ஆஃப் ஸ்ப்ரவுட்ஸ் மட்டும் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அது வந்து நம்ம மால்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பாக்ஸில் இருக்கிற ஸ்ப்ரவுட்டை மட்டும் எடுத்துட்டு அது கூட அரை டீஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா, ரெண்டு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் இந்த ஹெல்த்தியாக இந்த dosa வேணும் அப்படின்னா இந்த ராகி வந்து சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து ராகியில் வந்து கால்சியம் பல மடங்கு அதிகமாக இருக்கிறதுனால ராகி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதுக்கு பதில் நீங்கள் கம்பு கூட முளை கட்டி இதில் ஆட் பண்ணலாம், ரொம்ப நல்லது. ராகி வந்து ஆட் பண்ணதுனால டேஸ்ட்டு இன்னும் நல்லா இருந்துச்சு dosa. இப்போ ஆட் பண்ணி அப்படியே வச்சாச்சு. இப்போ நம்ம சட்னிக்கு வந்து ஃபஸ்ட்டு வரமிளகா, தனியா, உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இந்த மாதிரி அரைக்கிறதுக்குள்ளே என்னோடய மிக்சி ஜார் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ இதெல்லாம் போட்டோடனே ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. ஸோ நான் வந்து இந்த இந்த ஸ்ட்ரக் ஆனதுனால நான் இதில் வந்து நான் மிக்சி பண்ண முடியல. அதனால நான் பெரிய ஜாரை வந்து நான் ஆட் மிக் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முற்றிலும் இது வந்து நைஸாக இருக்கணும். இந்த சன் இந்த சட்னி வந்து டைல்யூட் பண்ணிட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். திக்காக தான் இருக்கணும் இந்த சட்னி, அப்போ தான் இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா தோசையோட கொஞ்சம் காரசாரமாக அந்த சட்னி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு டீஸ்பூன் ஆயிலு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த சட்னியில் கொட்டிடுங்க. இந்த சட்னியோடு இந்த dosa சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சமாக பெருங்காயம் கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த dosa வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். பார்த்திங்கன்னா இந்த இப்போ வந்து நான் இந்த ராகியோட சேர்த்து அதுக்கப்புறமா நான் புளிக்க விடல. ஃபஸ்ட்டு நம்ம புளிக்க வச்சாச்சு. சப்போஸ் உங்களுக்கு ராகி டேஸ்ட் பிடிக்கலனா அந்த கோதுமை ரவை உளுந்தோடு சேர்த்தா கூட இந்த dosa கிறிஸ்பியாக தான் வரும். பட் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போதும் அல்லது நீங்கள் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னா இந்த ராகி முளை கட்டினது இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த dosa. கண்டிப்பாக வீட்டிலே எங்கள் வீட்டிலே வந்து ஒரு dosa ரெண்டு dosa சாப்பிட்றவங்க நாலு dosa சாப்பிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. ஆனால் இந்த தோ இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு மேலே வச்சுக்காதீங்க. ஈவன் ஃப்ரிட்ஜில் வச்சா கூட ரெண்டு நாளுக்கு மேலே வச்சுக்காதீங்க, கண்டிப்பாக புளிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடவே முடியாது. நீங்கள் அரிசியை மிக்ஸ் பண்ணால் தான் இதில் சாப்பிட முடியும். ஏன்னா வந்து ஓவர் நைட் நம்ம புளிக்க வச்சதுனால அரிசி எதுவும் ஆட் பண்ணனால சீக்கிரமாக புளிச்சிரும் இந்த dosa. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க. அப்போ தான் அந்த பெனிஃபிட்ஸும் அந்த டேஸ்ட்டும் வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அந்த டெ இந்த தோசையே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இந்த dosa சுடும்போது கொஞ்சம் ஆயில் இல்லைன்னா நெய் போட்டு சுடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு dosa. இப்போ நெக்ஸ்ட்டு dosa பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செய்யணும். டைம் ஆகிடுச்சி, பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுனா இந்த dosa ட்ரை பண்ணுங்கள். ஒரு கப்பு கோதுமை ரவை, அது கூட ஒரு கப்பு தயிர், அரை டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சால்ட். இது எல்லாத்தையும் வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ ஊற வச்சுட்டு அதுக்குள்ளே சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். நான் சொல்கிற மாதிரி இந்த சட்னி வேர்க்கடலை சட்னியை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் தேங்காயெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் செஞ்சுருக்கேன். இப்போ ஒரு கப்பு வேர்க்கடலை நல்லா ஃப்ரை பண்ணி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து தனியா, மூணு வரமிளகா இதோட சேர்த்து ஒரு டூ டு ஃபோர் மினிட்ஸ் மட்டும் ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்த தனியா இப்படி அடித்து பார்த்தீங்கன்னா நசுக்கி பார்த்தா நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். அதுக்கப்புறமா இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தனியா, காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நாலஞ்சு பல் பூண்டு, அரை இன்ச் வந்து இஞ்சி, ஒரு கப்பு வந்து வேர்க்கடலை, அரை டீஸ்பூன் வந்து சால்ட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு புளி ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸில் புளியை வந்து தண்ணி போட்டு ஊற வச்சுருந்தேன், அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அந்த சட்னி வந்து நைஸாக அரைக்கணும். இது வந்து கொர கொரன்னு அரைச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே வேர்க்கடலை சட்னி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஆயில் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, இது கூட கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை எல்லாத்தையும் ஆட் பண்ணி இந்த சட்னியில் தாளித்து கொட்டிடுங்க. இந்த இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா கோதுமை ரவை, தயிர், அது கூட சால்ட். நீங்கள் எந்த கப்பில் கோதுமை ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பு தயிர் எடுக்கணும். ஸோ மெஷர்மெண்ட் மாற்றிட்டிங்கன்னா dosa வந்து கொஞ்சம் தண்ணி ஆகிடும் பேட்ரு. இப்போ பாருங்கள், இதுவே கொஞ்சம் dosa மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு திக்காக இருந்தது நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நான் கொஞ்சம் மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஹாஃப் டீஸ்பூன் வந்து இட்லி சோடா மாவு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஊற்ற போகிறோம் இல்லையா, நீங்கள் வந்து கொஞ்சம் புளிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் புளிக்க வச்சுட்டு பேக்கிங் பவுடர், அதாவது பேக்கிங் சோடா இல்லாமல் அப்படியே ஊற்றுனீங்கன்னா சூப்பராக புசு புசுன்னு வந்துடும். நான் வந்து எனக்கு டைம் ஆகிடுச்சு, குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு நான் இன்ஸ்டண்ட்டாக ஊற்றினேன். ஸோ அதனால் வந்து நான் ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் இட்லி சோடா மாவு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ dosa டவா பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூடானதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணிங்கன்னா அது கூட கொஞ்சமாக ஆயில், அப்படி இல்லைன்னா கீ ஆட் பண்ணிக்கோங்க. இந்த dosa வந்து ஆயில் கீ எதுவுமே ஆட் பண்ணாமல் லிட்டு போட்டு மூடி வச்சா கூட சாஃப்டாக தான் வரும் கண்டிப்பாக dosa. குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி ஆயில் ஊற்றினா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் ஆட் பண்ணேன். diabetic பீப்புளெலாம் ஆயில் எதுவுமே ஊற்றாமே சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக கூட இருக்கும். செம்ம சாஃப்ட் இந்த dosa. ஆறி போனதுக்கப்புறம் கூட இதே லெவலில் இருந்துச்சு, நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு dosa போட்டு காட்டுறேன் பாருங்கள். போட்ட உடனே பாருங்கள், சரு சருன்னு அப்படியே பபிள்ஸ் வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் dosa. அப்போ தான் வந்து நீங்கள் ப பண்ணியிருக்கிற அந்த dosa பேட்டரோட கன்சிஸ்டன்சி கரெக்டுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு வந்துச்சு. இந்த இதையே கொஞ்சம் சோடா மாவு ஆட் பண்ணி இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சா இன்னும் சாஃப்டாக இருக்கும். நான் பர்த்டே இன்ஸ்டண்ட்டாக ஊற்றுனனால இந்த சாஃப்ட்னஸ், இந்த பபிள்ஸ் இப்படி தான் வந்துச்சு. இப்போ பாருங்கள், தோசையை ஃபோல்டு பண்ணி பார்க்குறேன். அப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது கூட பார்த்தீங்கன்னா ஆறுனதுக்கப்புறமும் நீங்கள் வந்து நாலு பக்கம் ஃபோல்டு பண்ணிங்களாலும் இப்படி சாஃப்டாக வரும். பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.